நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. காற்றிலே அடுத்து வந்து காதிலே ஒலிக்க இருப்பது ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் பிரித்தானியாவில் இருந்து பாவலர் பிரியங்கா மோகன் அவர்கள். அந்த சகோதரிக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு கவிக்குள் செல்வோம். கவிதை என்று நினைத்தாலும் நெஞ்சு நின்று துடிக்கிறது. என்று நினைத்தாலும் நெஞ்சு நின்று துடிக்கிறது. மீண்டும் மீண்டும் தான் வாராரோ, நீண்டு செல்கிறதே கண்களில் தேடல். கூடி மகிழ்ந்த நாட்கள், குண்டு மழையில் வெந்த உயிர்கள், வாடி போன பிஞ்சுகள், வாழ்க்கை இழந்த கன்னியர் காளையர், என்றும் முகவரி அறியா உறவுகள், ஏக்கம். வருடா வருடம் வந்து போகிறது முள்ளிவாய்க்கால் நினைவுகள். முட்கம்பி கீறல்களும் உள்ளத்தின் காயத்தை ஆற்றிவிடும் அரு மருந்தாய் கஞ்சி. எஞ்சி உள்ள நம்பிக்கைக்கு உரமாக்கியதே. அற்புதமான வரிகள், உண்மையான வரிகள். வாழ்த்துக்கள் பாவலர் பிரியங்கா. மீண்டும் அடுத்த கவியூடாக உங்களை சந்திப்பேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறும் நான் RGR மோகன். அன்பான அன்பு உள்ளங்களே, உங்களிடமிருந்தும் விடைபெறுகின்றேன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe.
இன்று நினைத்தாலும் நெஞ்சு நின்று துடிக்கிறது. மீண்டும் மீண்டு தான் வாராரோ, நீண்டு செல்கிறதே கண்கள் தேடல். வருடா வருடம் வந்து போகிறது முள்ளிவாய்க்கால் நினைவில். முட்கம்பி கீறல்களும் உள்ளத்தின் காயத்தை ஆற்றிடும் அருமருந்தாய் கஞ்சி எஞ்சி உள்ள நம்பிக்கைக்கு உரமாகியதே. வருடா வருடம் வந்து போகிறது முள்ளிவாய்க்கால் நினைவில். முட்கம்பி கீறல்களும் உள்ளத்தின் காயத்தை ஆற்றிடும் அருமருந்தாய் கஞ்சி எஞ்சி உள்ள நம்பிக்கைக்கு உரமாகியதே. ஆ, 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 ஆ. இன்று நினைத்தாலும் நெஞ்சு நின்று துடிக்கிறது. மீண்டும் மீண்டு தான் வாராரோ, நீண்டு செல்கிறதே கண்கள் தேடல். ஆ, இன்று நினைத்தாலும் நெஞ்சு நின்று துடிக்கிறது. மீண்டும் மீண்டு தான் வாராரோ, நீண்டு செல்கிறதே கண்கள் தேடல்.